சபையில் பொற்சபையில் பொன்னம்பலவாணன் அமர்ந்த சபையில் தெய்வீக நிகழ்வுகளெல்லாம் நடந்தேறி வருகின்ற அற்புதமான தகை அருள் சூழலிலே சிவ மகாசபையின் மாண்பு, சித்த பெருஞ்சபையின் மாண்பு இயல்பு நிலையிலே உலகெங்கும் பரவி வருகின்ற உன்னத உயர் வேலை பொழுதினிலே உயர் சபையை வணங்கி உன்னத பெருஞ்சபையை வணங்கி நல்மாற்றம் காண அமைக்கப்பட்ட நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல சபையை வணங்கி பொற்காலம் பிறப்பதற்கு உண்டான அற்புதமான அத்தகைய அருள்பணிகளை சிவசித்த மகாபணிகளை தொடங்கிவிட்ட உயர் உன்னத உத்தம பெரும் தளத்திலே இருந்து பேராற்றல்கள்லாம் வலம் வந்து அமர்ந்து அற்புதம் நிகழ்த்தி கொண்டிருந்த அனந்தமயமான அனந்த அனந்த நிலை கொண்ட நிலைகளெல்லாம் அற்புதமாக அமர்ந்து அருள்நிலை பகிர்கின்ற அற்புத தளம் தனிலே வேல் பகிர்வு நிலை அற்புதமாக நடந்தேறி ஈரேழு 14 லோகங்களும் 27,000 கோடி திருமுருகத் தலங்களுக்கும் லோகங்களுக்கும் சென்று அற்புதமாக அத்தகைய உன்னத உயர் உத்தம மகா சேவைதனை நிகழ்த்தி சிறப்புதனை நிகழ்த்தி அத்தகைய சீர்மிகும் ஆற்றலை கொடுத்து பெற்று வந்து ஓர்வேலாய் உருப்பற்று உயர்வேலாய் உருப்பற்று மகாவேலாய் உருப்பட்டு மகாசபையிலே அமர்ந்திட்ட அற்புதமான அரிய வேலை பொழுதுதனிலே இரவும் பகலும் சந்திக்கின்ற இனிய நல் பொழுதினிலே நற்சபையில் குளிர் நிலையிலே அமர்விக்கப்பட்ட அற்புதமான வேலின் குளிர் நிலை போல் இவ்வெல்லை முழுவதும் சுபீட்சம் கண்டு அற்புதமாக அத்தகைய குளிர் நிலை கொண்ட லோகமாக திகழுகின்ற இத்தகைய அகத்திய மகா தலத்திலே இருந்து சிவமகா சித்தமகா பெருமகா தலத்திலே இருந்து உயர் உன்னத வேளையிலே உத்தம மகா வேளையிலே பெருமான் என்னும் தலைமை மாமுனியை தவமுனியை சிவமுனியை பெருமுனியை அழைத்து பெருமகா நூலிலே இருந்து உயர் சூட்சம நிகழ்ந்திட்ட தெய்வீக மகா சூட்சமம் நிகழ்ந்திட்ட தேவர் படைகளும் சித்தர் படைகளும் குளிமிருந்த திருத்தலத்திலே இருந்து திருமகா பெருந்தளத்திலே இருந்து அருள்தளத்திலே இருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த அற்புதமான திருச்செந்திலகத்திலே இருந்து அகத்தியத்தை அழைத்து ஜெகத்தியத்தை அழைத்து நடந்தேறிய விழா சிறப்பு தனை அருள நல்லாசியாக பேராசியாக பெருமகா ஆசியாக பெருஞ்சபைக்கு வழங்கிட உத்தம உயர் முனிவர்களையெல்லாம் வணங்கி உயர் சபையின் அத்தகைய சிவவனத்திலே தவம் இருக்கின்ற சித்த பெருமக்களை வணங்கி சர்ப்ப சித்தனை வணங்கி நற்சபை அமர்ந்த நல்லோர்களை பொற்சபை அமர்ந்த பொன் மனம் கொண்ட உத்தம உயர் இறை மக்களை வணங்கி கொடிமரங்களை அன்னையை வணங்கி பால திரிபுர சுந்தரியாய் வீட்டிருக்கின்ற அத்தகைய தேவியை வணங்கி அற்புதமான திருக்காவல் புரிகின்ற திரு எல்லையை, மகா எல்லையை, மகத்துவமிக்க உன்னத எல்லையை உயர் காவல் புரிகின்ற உத்தம கணங்களை எல்லாம் வணங்கி 61 21 நிலைகளுடனே பவனி வருகின்ற தர்ம சாஸ்தா நிலை கொண்ட ஐயனை வணங்கி, சைவ கருப்பை வணங்கி, சபையோர் அனைவரையும் வணங்கி, நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மகாசபையில் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறந்து அற்புத பேழை திறந்து அருள் பேழை சிவமகா சித்த பேழை திறந்து பேழையிலே இருந்து பேழையை பெற்று கொடுத்த பெருமகனாம் அகத்தியத்தை அழைத்து அருளாசானை பேராசானை பெருங்கருணை வடிவத்தை அழைத்து அருளாசி வழங்கிட திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக. ஓம் அகத்தீசாய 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 நமோ நமக.
அருள்மகா இறைநிலை ஏற்றமிகு பெருமகா உயர்நிலை எங்குள்ளது என்னும் தேடுதல் நிலைகளில் இப்பிரபஞ்சம் முழுவதும் இகலோகம் முழுவதும் சூட்சமமாக இயல்பாக எங்கு அமர்ந்திருக்கின்றது ஆற்றல் என்று தேடி அலைந்தோருக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பான தலமாக விளங்கிய பிரபஞ்ச மகாசபை தேடுதல் நிலைகளை நிலைநிறுத்துகின்ற ஓர் தலமாக, அப்பணிதனை நிறுத்துகின்ற ஓர் தலமாக விளங்கும் இத்தலமே கலியுக தேவ சித்த சபை என்னும் நாமம்தனை உள்ளடக்கிய பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபை இதுவென்று உலகோர்க்கு பறைசாற்றிய நன்னாளாம் நற்பெருநாளாம் ஆதிசிவன் ஆதி கைலாய நிலைகளிலிருந்து எழுந்து அற்புதமாய் அவர் கரங்களிலிருந்து எழுகின்ற ஆசி ஒளிகள், ஆசி ஒளி கீற்றுகள், ஒரு கீற்று பிரபஞ்சத்தில் படுகின்ற பொழுது சுபிட்சம் எவ்வாறு பிரபஞ்சம் அடைகின்றதோ அந்நாள் பொன்னாள் நற்பெரும் நாளாம் சஷ்டி திருநாளில் ஏற்றமிகு வேல் பகிர்வு நன்னாளில் சிவத்தின் கரங்களிலிருந்து எழுந்த ஒளி கீற்றுக்கள் ஒவ்வொரு கீற்றுக்களிலிருந்தும் பிரவாகம் எடுத்து பல்லாயிரம் கோடி மடங்கில் அது ஒளி பிரளயம் காண்பித்த அற்புத நன்னாள் கண்டு அமர்ந்திருக்கும் சித்தனே.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். தேடுதல் நிலைகளை அப்பணிதனை நிறுத்துகின்ற ஓர் தளம். இத்தலம் நாடி வந்தோன் எங்கும் எத்தேடுதல் நிலைக்கும் செல்லா அருளாற்றலை பெரும் தளம் இத்தலம் என்று அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம் இன்றைய நற்பெரு நாளில் சித்தனி.
ஈசாய நமக.
அது இயல்பு நிலையிலும் சூட்சம நிலையிலும் உலகோர்க்கு பிரபஞ்சத்திற்கு பறைசாற்றிய நற்பெருநாள் வேல் பகிர்வு நன்னாள். அவ்வேல் பகிர்வு என்பது ஒரு சில வார்த்தைகளில் முடிந்து விடுகின்ற நிலையல்ல. வேலின் பகிர்வு என்பது அற்புதமாய் அத்திருவேல் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக பிரபஞ்சத்திற்கு அது எடுத்துச் செல்லப்படுகின்ற பொழுது அவ்வேலிலிருந்து எழுகின்ற ஒளிக்கீற்றுக்கள் யாவையும் சிவம் கரங்களிலிருந்து பெறுகின்ற ஒளிக்கீற்றுக்களையும் அதனையும் மிஞ்சுகின்ற அளவிற்கு அவ்வேலிலிருந்து புறப்படுகின்ற அற்புதமான ஒளி ஆசி நிலைகள் அது எவ்வாறு சிவம் கரங்களில் இருந்து வருகின்ற ஒளி நிலைகள் பன்மடங்காக பெருக்கெடுக்கின்றன. ஒரே ஒரு சான்று அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான 11,000 யுகங்கள் தவமிருந்த ஒவ்வொரு யுகத்திலும் கண்ட சிவம் பெருமகா சிவங்களாய் ஆற்றல் கொண்டு அது ஒரு சிவமகா வாலை சித்தனாய் உருப்பெற்றிருந்த அத்தகைய பெரும் ஆற்றலுக்காக பகிரப்படுகின்ற அற்புதமான ஒளி கீற்றுக்கள் அவை. அவன் சரீரங்களிலிருந்தும் அவன் விடுகின்ற மூச்சு காற்றிலிருந்தும் வெளிவருகின்ற அற்புதமான ஒளிக்கீற்றுக்கள் யாவையும் பிரபஞ்ச ஆற்றலை தன்கரம் வைத்திருக்கும் சிவபெருமானின் ஆற்றலை காட்டிலும் அற்புத நிலை கொண்ட பன்மடங்கு ஒளி பிரளய பிரவாகம் எடுத்து இப்பிரபஞ்சம் முழுவதும் சென்றடைந்தது அன்றைய நாள் வேல் பகிர்வு நன்னாள் அன்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இத்தடம் இத்தலம் அன்றைய நாள் ஒரு தேவ கைலாய சபையாக, கைலாயம் அதில் சிவம் மட்டுமே அமர்ந்திருப்பார். அவரை சுற்றி சிவகணங்கள் அமர்ந்திருக்கும். சிற்சில சித்தர்கள் சிவத்தை வணங்கச் சென்று அமர்ந்திருப்பார்கள். ஆனால் அன்றைய நாளில் இது கைலாயமாக, பெரும் வைகுண்டமாக, பிரபஞ்சத்தில் எங்கெல்லாம் திருத்தலங்கள் உள்ளதோ அத்தலங்களில் இருக்கும் ஒட்டுமொத்த ஆற்றலை எல்லாம் ஒரு குவியலாய் ஒரு வேலில் வண்டு குவித்த அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல் அது என்று அகத்தியன் உரைக்கின்றார். அத்தகைய ஆற்றலை அன்றைய நாள் உணர்ந்த சீடர்கள் இன்னும் அத்தகைய நிலையிலிருந்து மீளாது இருக்கக்கூடிய அற்புத சூட்சம நிலை தவழும் பிரபஞ்ச மகாசபை இதுவென்று அகத்தியன் யாம் உரைத்து.
அவ்வேல் பகிர்வு நிலை பெற்ற அத்தகைய நாளிகை பொழுதில் ஒவ்வொரு சபை தொடர்பாளர்கள் கரங்களிலும் சபை சீடர்களின் கரங்களிலும் வந்திருந்து வேல் பகிர்வு விழாவிலே அமர்ந்திருந்து பிரமிப்போடு அதிசய அபூர்வ அதிசய அபூர்வ அற்புத நிகழ்வுகள் இதுவென்று தன் உணர்வையும் மீறி அவர்களுடைய எண்ண அலைகள் இத்தளமதிலே குவிந்திருந்த அத்தகைய வேளைதனில் வந்தமர்ந்தோர்களுக்கெல்லாம் வழங்கிய வேலின் மூலமாக அன்றைய வேல் பகிர்வு விழாவின் ஒட்டுமொத்த ஆற்றலும் சென்றடைந்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
வேலுக்குள் ஆற்றல் புகுத்தப்பட்டு விட்டது. அவ்வாற்றலை எவ்வாறு எடுத்து தன் சரீரத்தோடும் தன் சிந்தையோடும் தன் தவ நிகழ்வு நடைபெறும் வேலையோடும் அவர்கள் அதனை பயன்படுத்துகின்றார்களோ, ஆற்றலால் பயன்படுத்துவது என்பது எந்த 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 அளவிலான வார்த்தை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்த அமர்ந்த தலம் அமர்ந்திருந்தவன் சிவமகா வாலைச்சித்தன். வேறு சிவத்தின் திருமுருக ஆற்றலையும் பரந்தாமனுடைய ஆற்றலையும் பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலையெல்லாம் ஒன்றாக வைத்திருந்த சிவமகா வாலைச்சித்தன் சிவசபை ஆசானே என்று உணர்ந்து உடன் அமர்ந்தவன் அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்தர்கள். இணையாக ஆதி இறைநூல் சுமந்து அமர்ந்திருந்தவன் சுவாமித்திரன் என்னும் அற்புத நிலையோடு அமர்ந்திருந்தோர் யாவருக்கும் அவ்வேல் திருமுருகன் கரம் தொட்ட வேல் என்று அகத்தியன். வாறு ஆற்றலது பகிர்ந்தளித்த அன்றைய நன்னாளில் நடைபெற்ற சூட்சம இயல்பு நிகழ்வுகள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து இந்த அமர்ந்தோர்களுடைய சரீரங்களிலும் கலந்து அவரவர்கள் சரணாகதி நிலைக்கு ஏற்றவாறு அவ்வேல் பணி செய்ய துவங்கிவிட்டது அன்றைய நடுநிசி பொழுது முதல் என்று அகத்தியன் உரைத்து, ஆற்றல் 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 யாம் என்று உரைத்தவாறு அவ்வார்த்தைக்கு மேல் வார்த்தை இல்லை கூறுவதற்கு என்று அகத்தியன் உள்ளூர் அகமகிழ்ந்து அற்புதமான வேல் பகிர்வு விழாவிற்கு வந்து அமர்ந்து அதன் சூட்சம நிலைதனையும் உணர்ந்து இயல்பு நிலை பகிர்வு நிலைதனையும் உணர்ந்து அமர்ந்தோர்களுக்கெல்லாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி சிவசித்தன் சிவமகா வாலைச்சித்தன் தவம் ஏற்றும் நேரம் எது? சிவமகா வாலைச்சித்தன் தவம் ஏற்றும் நேரம் எது? தவம் ஆற்றும் நேரம் எது என்று அகத்தியன் நினைத்து உறங்கா தவம், எழ இயலா தவம், அத்தவத்திற்குள்ளிருந்து தவநிலைக்குள்ளிருந்து அவன் வழங்குகின்ற ஆசிகளே ஆற்றல்களே ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து இத்தகைய அளவீடுகளுக்கு மேம்பட்டு நிற்கின்றதோ. சிவமகா வாலைச்சித்தன் தவம் களைந்து எழுந்து அவன் முழு உருவம் தாங்கி அமர்கின்ற பொழுது எத்தகைய பிரளய பிரவாகம் எடுக்கும் இப்பிரபஞ்சம் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் அதன் சூட்சமத்தை ஓர் நாள்.
அவன் கையூன்றி தவம் களைந்து எழுகின்ற பொழுதே, தவம் களைந்து சூட்சமமாய் எழுகின்ற பொழுதே இத்தகைய ஆற்றல் என்றால் எழுந்து நின்றால் அதுவே பிரபஞ்சத்தின் யுகத்தின் முழுமுதல் மாற்றம், யுகமாற்றம் நடந்த நன்னாள் நடக்க இருக்கும் நன்னாள் என்று அகத்தியன் உரைத்து அதை எதிர்நோக்கி அகத்தியன் அவன் பணி நிறைவடைந்து அமர்ந்த சபை என்று யாம் உரைத்து நல்லாசிகளை ஏற்றமிகு நிலை கண்ட சித்தனுக்கும் இயல்பு நிலையில் சூட்சம நிலைதனை தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் சிவசபை என்றால் தான், தான் என்றால் சிவசபை, தனக்குள் அகத்தியம், தமக்குள் சிவம், தமக்குள் பிரபஞ்சம், தமக்குள் பஞ்சபூதம் என்று உணர்ந்த பொழுதும் ஓர் சாதாரண நிலை கொண்ட மானிடனாக இகலோகத்தில் உலாவி உலவி வந்து அமர்ந்து வருவோர்களுக்கு அவன் இயல்பு நிலையில் எத்தகைய நிலைக்கு சென்று வழங்க இயல்கின்றதோ அத்தகைய நிலைக்கு தகுந்தவாறு அருளாற்றலையும் அன்னதனையும் வழங்கிக் கொண்டிருக்கும் அழியா நிலை கொண்ட கலியுக தேவ சித்த சபை, மங்கா புகழ் கொண்ட பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் இச்சபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
அகத்தீசாய நமக.
அருள் நிலையாய் வேல் பகிர்வு நிலைதனில் நீர் அமர்ந்திருந்த அத்தளத்தில் அத்தடத்தில் அமர்ந்திருப்போன் சூட்சம சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன் உரைத்து மனிதனை நிகழ்வு நிகழ்த்தி உம்மோடு சூட்சமமாக வந்து அமர்ந்திருக்கின்றான் உள் திருமுருகன் ஒரு குழந்தை வடிவில். அவன் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்திய பின்பு அவனுடைய சினம் தணிந்து அமர்ந்த திரு தணிகை மலையிலிருந்து ஆற்றலாக பிரபஞ்சமகா சபை நோக்கி அவன் வேலோடு வந்து அமர்ந்திருக்கும் அற்புத திருக்கோலம் இவ் ஆசனத்தில் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது சித்தனே என்று அகத்தியன் நல்லாசிகள் திருமுருகன் கரம் தொட்ட ஆசிகள் வழங்கி சித்தனை சிவசபை நாடி வரும் மாந்தர்கள் சீடர்கள் எப்பாலினத்தவர்களாக இருந்த பொழுதும் அவர்களை இன்முகம் கொண்டு சித்த சிவ ஆசானுடைய முகத்தினை தன்முகமாக வைத்து வரவேற்று அற்புதமாய் எத்தகைய இடர் இன்னல் இகலோகத்தில் நிகழ்ந்த பொழுதும் அவ் இடர் இன்னல்களையெல்லாம் சித்தனது இல்லாளாக ஆற்றம் கொண்ட சிவசக்தியாக இருந்து சித்தனுக்கு உறுதுணையாக தன் பணிதனை சிவ பணிதனை அருள் மகா பணிதனை மேற்கொள்ளும் சித்தன் இல்லாளுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் கொண்டு ஏற்றம் கொண்டு இச்சபை திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இச்சபை யுகமாற்ற நிகழ்விற்குரிய சபையே என்று உணர்ந்து வந்து நின்று இச்சபைக்கு அர்ப்பணிப்பு நிலையில் சரணாகதி நிலையில் பணிகளை மேற்கொள்ளும் சீடனுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி, ஏற்றமிகு நிலை கொண்ட சபை இச்சபையில் வந்தமர்கின்ற பொழுது தன்னுடைய மன நிம்மதி அடைகின்ற அற்புதமான சூழல் நிலவுகின்றது என்று ஆற்றலோடு இச்சபையினுடைய முதன்மை சீடர்களாக விளங்கி வரும் அத்துணை சீடர்களையும் அகத்தியன் முன்பாக முதன்மை சீடர்கள் என்று அறிவித்து அவர்களுக்கும் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி, சிவத்தொடர்பாளர்கள், இறையாளர்கள், உண்மையான ஆன்மீக இறைவாதிகள் யாவருக்கும் அகத்தியன் பிரபஞ்ச மகா சிவ அகத்திய சித்த சபையினுடைய ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
அகத்தீசாய நமக, அகதய நமக, ஜெகதீஷாய நமக, ஜெகக்குருவே போற்றி.